Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே. பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
தாயென ஒரு செய்தி நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகிப் போவேன்.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்வில் என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்ருக்கோம். கண்டிப்பாக வெல்வோம் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ளே போகலாம். வெற்றியோ தோல்வியோ மோதிப்பாரு, நமக்கு கிடைக்கக்கூடிய பலனை எதிர்கொண்டு வாழ்ந்து பாரு அப்படிங்கிற வாழ்க்கையை நம்ம வாழ தொடங்குவோம். நிச்சயம் நமக்கான வெற்றிகள் பல காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வுக்குள்ளே போகலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதிப்புக்குரிய டாக்டர் ஜே ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய நினைவு தான். அவங்களுடைய நினைவு என்றும் மாறாது, அவங்களுடைய நினைவு என்றும் அழியாது, அவங்களுடைய நினைவு என்றும் நம்மளுடன் பயணிக்கும், அவங்களும் என்றும் நம்மளுடன் பயணிப்பாங்கன்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ளே போகலாம். இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. இது யாரையும் தாக்கவோ யாரையும் குறிப்பிட்டு பேசவோ எடுக்கப்பட்ட நிகழ்வு கிடையாது. இது தன்னம்பிக்கைக்காகவும் அவங்களுடைய நினைவுக்காகவும் சில விஷயங்களுக்காகவும் எடுக்கப்பட்ட ஒரு விஷயம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். காத்து கொண்டிருக்கும் நமது அம்மா அவர்களுடைய குரல் ஒலிக்குமா? ஹாய், வணக்கம். டாக்டர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய ஆன்மா இருக்கா? சிங்கப்பெண், வீரப்பெண், உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? புரட்சி தலைவி டாக்டர் ஜெ ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு? உங்களுக்கு மகள் இருப்பது உண்மையா? உங்களுக்கு மகள் இருப்பது உண்மையா? மகள் என்னும் விஷயம் இன்னமும் உங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்க காரணம் என்ன? உங்களுக்கு மகள் இருப்பது உண்மையா? உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன? உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன? யார் அந்த சோபன் பாபு? யார் அந்த சோபன் பாபு? தொடர்ச்சியாக அவர் பெயர் வர காரணம் என்ன? மதிப்புக்குரிய டாக்டர் ஜே ஜெயலலிதா அம்மா அவர் உண்மையிலேயே அப்படி மகள் இருந்தால் நீங்கள் மறைக்க காரணம் என்ன? உண்மையிலே இப்படி ஒரு விஷயம் வருவதற்கான முக்கிய காரணம் என்னவாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? மகள் அப்படிங்கிற விஷயம் உங்கள் ஆன்மாவின் இறுதி ஆசை என்ன? உங்களுடைய ஆன்மாவின் இறுதி ஆசை என்ன? இறுதியாக மக்கள்கிட்ட இந்த விஷயத்தை நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசை. இறுதியாக மக்கள்கிட்ட நீங்கள் இறுதியாக மக்களிடம் பகிர்ந்துக்க ஆசைப்பட்ட விஷயம் என்ன? நீங்கள் இறுதியாக மக்களிடத்துல பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்ட அன்று இரவு நடந்தது என்ன? நீங்கள் பேசணும்னு ஆசைப்பட்டா யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் பேசணும்னு ஆசைப்பட்ட விஷயம் யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க? உங்களுடைய ஆத்ம உலகம் எப்படி இருக்குது? எத்தனாவது நிலையில் இருக்கீங்க? உங்களுடைய ஆத்ம உலகம் எப்படி இருக்குது? எத்தனாவது நிலையில் இருக்கீங்க? உங்களுடைய தாயார் ஆத்மாவை சந்தித்தீர்களா? உங்களுடைய தாயார் ஆன்மாவை சந்தித்தீர்களா? உங்களுடைய தந்தையார், உங்களுடைய சகோதரர், இவங்க எல்லாரையும் சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்ததா? இவங்களுடைய ஆன்ம நிலையெல்லாம் எப்படி இருக்குது? உங்களுடைய தாயாருடைய ஆன்ம நிலை எப்படி இருக்குது?
சோபன் பாபு ஐயா அவர்களின் ஆன்மாவை சந்தித்தீர்களா? சோபன் பாபு சோபன் பாபு ஐயாவை பற்றி என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? சோபன் பாபு அவர்களை நம்ம மதிப்புக்குரிய புரட்சி தலைவர் ஐயா அவர்களுடைய ஆன்மாவை பற்றி ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? நம்மளுடைய மதிப்புக்குரிய புரட்சி தலைவர் ஐயா அவர்களுடைய ஆன்மாவை பற்றி ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா? எம்ஜிஆர் ஐயா அவர்களுடைய ஆன்மாவை பற்றி ஏதாவது பேச ஆசைப்படுறீங்களா? ஆத்ம உலகத்திலும் ஆத்மாக்களுக்குள் சண்டை வருமா? ஆத்ம உலகத்தில் ஆத்மாக்களுக்குள் சண்டை வருமா? ஆத்ம உலகத்தில் நீங்கள் ஆசையாக வணங்கிய, இஷ்டப்பட்டு வணங்கிய கடவுள் யாராவது காட்சி கொடுத்தாங்க? ஆத்ம உலகத்தில் நீங்கள் விரும்பி வணங்கிய கடவுள்கள் உங்களுக்கு காட்சி கொடுத்தாங்களா? இப்போ இருக்க காலகட்டங்களில் பெண் பிள்ளைகளுக்கு ஏற்படுகிற பிரச்சனைகள் பற்றி நீங்கள் என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? இப்போ இருக்க கால தீபா தீபக் பற்றி என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? தீபா தீபக் பற்றி என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் தாயாரை பற்றி இரு சில வரிகள் சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன சொல்வீங்க? உங்கள் தாயை பற்றி நீங்கள் என்ன பகிர்ந்துக்க ஆசைப்படுறீங்க? சிவாஜி ஐயா ஆன்மாவை சந்தித்தீர்களா? சிவாஜி ஐயா ஆன்மாவை சந்தித்தீர்களா?
நன்றி, நன்றி, நன்றி. இளைப்பாறட்டும். நன்றி, நன்றி, நன்றி. இளைப்பாறட்டும் உங்கள் ஆன்மா. உங்கள் கனவுகள் வெற்றி பெறட்டும், கனவுகள் மெய்ப்படட்டும். மீண்டும் பிறப்பெடுத்து இந்த பூமிக்கு வரும் தருணம் அழகான தருணமாக அமையும்னு சொல்லி இந்த நிகழ்வை இத்துடன் முடித்துக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன் மக்களே. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க, அடுத்த நிகழ்வில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தாயென ஒரு சேனை நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகிப் போவேன்?